காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், ஒவ்வொருவரையும் கிருபையாய் நடத்துவாராக. யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் பேதுருவை பார்த்து, அவர் கர்த்தர் என்றார். அவர் கர்த்தர் என்று சீமோன் பேதுரு கேட்டவுடனே, தான் வஸ்திரமில்லாதவனாய் இருந்தபடியினால் தன் மேற்சட்டையை கட்டிக்கொண்டு கடலிலே குதித்தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர் கர்த்தர் என பேதுரு கேட்டவுடனே தன் நிலை உணருகிறான், தன் நிலையை அறிந்து கொள்ளுகிறான். என்ன அறிந்து கொண்டான், என்ன உணருகிறான்? தன்னில் வஸ்திரம் இல்லை என்பதை அறிந்து கொண்டு அவன் கடலிலே குதிக்கிறான் என இங்கே பார்க்கிறோம். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் நம் நிலையை அறிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு முன்பாக நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் சந்நிதியிலே வந்து அமருகிறோம். தெய்வ பிரசன்னத்திலே வந்து நாம் உட்காருகிறோம். எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? கர்த்தர் சொல்லுகிறார், இதோ திருடனை போல நான் வருகிறேன், ஒருவனும் வஸ்திரம் இழந்து போகாதபடிக்கு வஸ்திரத்தை காத்து கொள்ளுங்கள் என்று வேதத்திலே ஆண்டவர் எச்சரிக்கிறார். கர்த்தர் தந்த ரட்சிப்பின் அனுபவம் நாம் காத்து கொள்ளுகிறோமா? அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் காத்து கொள்ளுகிறோமா? கிருபையாய் தந்த ரட்சிப்பு அல்லவா? அவரை விட்டு தூரம் போய் அதை இழந்து போனவர்களாய் காணப்படுகிறோமா? நம் நிலையை உணர்ந்து கொள்ளுங்கள். வேதத்திலே எதை குறித்தும் கலங்காதீர்கள் என்று சொல்லும் போது ஒரு காரியத்தை குறித்து கவலைப்பட வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் இரண்டாவது அதிகாரத்தின் நாலாவது வசனம். எதை குறித்து தெரியுமா? ரட்சிப்பை குறித்து. ரட்சிப்பை குறித்து கவலைப்படுங்கள். ஆண்டவர் கடைசி நாட்களில் நடக்கும் சம்பவங்களை சொல்லிவிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார், முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ஹல்லேலூயா. எதை குறித்து நாம் கவலைப்படுகிறோம்? படகில் மீன் இல்லையே என்று கவலைப்படுகிறோமா? அல்லது எனக்குள்ளே அந்த வஸ்திரம் இல்லை, அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நான் இழந்து விட்டேனே என்று கவலைப்படுகிறோமா?
ஆமேன். இளையகுமாரனுடைய கவலை ஆரம்பத்தில் எதுவாக இருந்தது தெரியுமா? எனக்கு தவிட கூட சாப்பிட முடியாம நிலைமை ஆகிவிட்டது என்ற கவலைதான். தன் தகப்பனிடத்தில் திரும்பி வரும்போதுதான் அவன் ஒன்றை உணர்ந்து கொண்டான். என்ன உணர்ந்து கொண்டான்? தான் வஸ்திரம் இழந்ததை. தகப்பன் அவனுக்கு முதல்ல கொடுத்தது ஆகாரம் அல்ல, முதல்ல கொடுத்தது வஸ்திரம். ஏன் இவைகளெல்லாம் எழுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? இந்த பூமியிலே நமக்கு ஆகாரம் மிக அவசியம், தானியம் மிக அவசியம். ஆமேன். ஆனால் அது எல்லாவற்றை விட மிக மிக அவசியம் அவர் தந்த ரட்சிப்பின் வஸ்திரம். அது இழந்து போகாதபடி ஜாக்கிரதையாய் காத்து கொள்ள வேண்டும் என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், ஒருவேளை அது இழந்தது போல நீங்கள் உணர்வீர்களே ஆனால் இன்றே இரட்சணிய நாள். கர்த்தரிடத்திலே வாருங்கள். இளைய குமாரன் திரும்பி வந்தபோது தகப்பன் ஆயத்தம் பண்ணின வஸ்திரத்தை கொடுத்தது போல திரும்பி வாருங்கள். இழந்ததை அவர் திரும்ப தர வல்லவராய், நல்லவராய், போதுமானவராய், உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவனும் இழந்து போகாதபடி ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். ஆமேன். தன் நிலை உணர்ந்தவர்களாய் கர்த்தரிடத்தில் திரும்புவோம். கர்த்தர் நம்மை கிருபையாய் அங்கீகரிக்க வல்லவராய் நல்லவராய் இருக்கிறார். அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தரிடத்திலே திரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உம்மை விட்டு தூரம் போக பண்ணுகிற எந்த ஒரு காரியத்தையும் வெறுத்து உம்மிடமாய் திரும்ப எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.